சொல்லு, என்ன போடா சொல்லு, என்ன? ஏய் அடி அடி, இல்ல இல்ல அடி. ஸ்டாண்ட் எங்க இருக்கு? ஸ்டாண்ட் எங்க இருக்கு? எங்க இருக்கு ஸ்டாண்டு? அங்க இருக்க ஸ்டாண்டுக்குலாம் வரக்கூடாது. இது ஸ்டாண்டா? இது இது ஸ்டாண்டா? இது என்ன ரவுடிசம் பண்றீங்களா ஆட்டோ வச்சுக்கிட்டு? ஆ? யார் ரவுடிசம் பண்றா? ஏறுங்க உள்ள, ஏறுங்க, நீங்க ஏறுங்க உள்ள. போன் போன்ல கை போன் எடு எடு, வீடியோ எடு, வீடியோ எடு.
நீ மட்டும் தான் வீடியோ எடுக்கணும்.
நீ தான் சட்டவிரோதமா பண்ற, நானா பண்றேன்? இன்னைக்கு வருவேன், நீ வீடியோ எடு. யாருன்னு தெரியாம பேசுற நீனு. இன்னைக்கு என்ன பண்ணுவ? அடி போறியா?
நான் உன்னை அடிக்க போறேன், நீ நேத்து வீடியோ எடுக்கிற.
ஏறுங்கம்மா உள்ள, ஏறுங்க உள்ள.
அம்மா இது ஸ்டாண்டுமா, இது ஏறாதீங்க.
ஸ்டாண்ட் எல்லாம் இங்க இல்ல, நீ சொல்ல கூடாது.
நீ
இங்க பாருங்க, ஸ்டாண்டே இல்ல. இவங்க ரெண்டு பேரும் ரவுடிசம் பண்ணிட்டு இருக்காங்க. எங்க இருக்கு ஸ்டாண்டு?
அங்க கேட்டு நாங்க நின்னோம். நீங்க.
இவங்க ஆட்டோ ஏத்த கூடாதான், இவங்க தான் இங்க ஏத்துவாங்களா ஆட்டோ? ரெண்டு பேரும் Chennai V I T institute of technology கிட்ட ரவுடிசம் பண்ணிட்டு இருக்காங்க ஆட்டோ வச்சுட்டு. இதான் இவங்க ஆட்டோ. எடு எடு, நான் என்ன பண்ணேன், நீ என்ன எடுக்கிற? தாராளமா எடு.
நான் பண்ண, நீ எடுக்கிறப்போ எங்க ஸ்டாண்டு இது.
நீ யாரு என்ன சொல்றதுக்கு? நீ யாரு சொல்றதுக்கு? எடு எடு, எல்லாத்தையும் எடு. நீங்க ஏறுங்க ஆட்டோல, நீங்க ஏறுங்கம்மா.
அம்மா ஏறாதீங்கம்மா.
ஏ நீங்க நீ யார் சொல்றதுக்கு அதை ஏறக்கூடாதுன்னு? நீ யார் சொல்றதுக்கு? ஆட்டோ எங்க இருக்கு ஸ்டாண்டு?
ஸ்டாண்டு வருதுவா.
அங்க இருக்கு ஸ்டாண்ட், அங்க போய் ஏத்த ஆட்டோவை. போ, ஏறுங்கம்மா, நீங்க ஏறுங்க.
அம்மா ஏறாதீங்கம்மா.
போலீஸ் போன் போடுங்க, போலீஸ் போன் பண்ணுங்க. ராபிடோ தான், ஊபர்ல புக் பண்ணுங்க, ஊபர்ல புக் பண்ணுங்க. வாங்க, ஊபர்ல போடுங்க, நான் எடுக்கிறேன் உடனே.
நம்ம இவ்வளவு பேசுறியே இப்போ, நீ இப்ப பேசுறியா? நீ புக் பண்ண எடுத்துட்டு போ.
என்ன பேசணும்?
நீ உன் ராபிடோ இப்பதான் புக் பண்ண, அதுக்கு முன்னாடி வீடியோ எடுக்கிறாரு.
ஆமா, இதோ புக் பண்றாங்களா? புக் பண்றாங்களா? புக் பண்ணனால எடுப்பேன். எடுப்பாட்டா? புக் பண்ணாலும் கையெடு, கையெடு, கையெடு. நீ யாரு நடிக்கிறதுக்கு?
நான் உன்னை அடிச்சனா?
என்ன ஸ்டாண்டு? ஆமா, அத கை பிடிக்கிறியா? நான் கை பிடிச்சனா? நான் கை பிடிச்சனா?
ஏய் மரியாதையா போயிடுறா.
இல்ல இல்ல, போல முடியாது. நீ யார் சொல்றது என்ன போக சொல்றதுக்கு? போலீஸ் போன் போடு. நீ யார் சொல்றது என்ன போன் போடுறதுக்கு?
போன் நீ
என்ன சொல்லுங்கண்ணா? எடுக்கிறாரு. என்ன என்ன எல்லா கம்பியோட போறீங்க போ, எல்லா கம்பியோட போறீங்க.